அன்பார்ந்த ஆன்மீக நண்பர்களே, ஹனுமான் கடலை கடக்கும் இந்த அற்புத காட்சியில் பொதிந்துள்ள உள்ளார்ந்த சக்தியை இன்று நாம் ஆராய்வோம். ராமாயணத்தில் ஹனுமான் கடல் கடக்கும் காட்சி என்பது வெறும் கதையல்ல, அது நம் ஒவ்வொருவரின் உள்ளார்ந்த பயணத்தின் குறியீடு. விசாலமான அந்த கடல் வேறு எதுவும் இல்லை, அலைகளும் கடல்களும் நிறைந்த நமது எண்ணங்களின் சாகரம், அதாவது நமது மனதின் பிரதிபலிப்பு தான். ஹனுமான் இவ்வளவு ஆற்றல் இருந்தும் முதலில் தன்னுடைய சொந்த சக்தியை மறந்து கரையில் நின்றார் என்பது மிக முக்கியமான பாடம். நாமும் நம்முடைய உண்மையான ஆற்றலை, இறைவன் நமக்கு கொடுத்த திறமைகளை மறந்து வாழ்கிறோம். இதுதான் நம் வாழ்வின் மிகப்பெரிய சோகம். ஜாம்பவான் வந்து நீ யார் என்பதை நினைவு கூர் என்று சொன்னபோது தான் ஹனுமானுக்கு தனது உண்மை சக்தி நினைவுக்கு வந்தது. இதுவே ஒரு குருவின் பங்கு. நம்மிடம் ஏற்கனவே இருக்கும் சக்தியை நாமே உணர வைப்பது. அவர் புதிதாக எதையும் கொடுக்க வேண்டியதில்லை. ஹனுமான் குதிக்க முடிவு செய்த போது கடலின் ஆழம், அலைகளின் கோரத்தன்மை அனைத்தும் கண்முன்னே தெரிந்தன. ஆனால் அவர் ராமனின் நாமத்தை உள்ளத்தில் கொண்டு தனது நோக்கத்தில் உறுதியாக பாய்ந்தார். இங்கு தான் நம்பிக்கை என்ற அற்புதம் செயல்படுகிறது. நம்பிக்கை என்பது எல்லாவற்றையும் பார்த்தும் சவால்களை அறிந்தும் முன்னேறி செல்வதுதான். கடலின் மத்தியில் மைனாகம் என்ற மலை ஓய்வெடுக்க அமைந்தது. ஆனால் ஹனுமான் தனது பயணத்தை தாமதப்படுத்த மறந்துவிட்டார். இது நமக்கு சொல்லும் பாடம் என்னவென்றால், ஆன்மீக பயணத்தில் வசதியான வழிகளும் தற்காலிக ஓய்வுகளும் நமக்கு இலக்கில் இருந்து திசை திருப்ப முயற்சிக்கும். சுரசை என்ற அரக்கி நிழலை பிடித்து இழுத்தாள். ஆனால் ஹனுமன் தன் உருவத்தை மாற்றி அவளுக்குள் நுழைந்து வெளியேறி தனது புத்திசாலித்தனத்தை காட்டினார். இது நம்முடைய மனதின் இருண்ட பகுதிகளை, ஆழ்மனதின் பயங்களை நேருக்கு நேர் எதிர்கொள்ளும் தைரியத்தை குறிக்கிறது. சிம்பிகை அவரை விழுங்க வந்த போது ஹனுமான் தன் அணுகுமுறையை மாற்றி அவளை களைப்படைய செய்து கடந்து சென்றார். வாழ்க்கையில் நம்மை விழுங்க வரும் பிரச்சனைகளை நாம் நம்முடைய அணுகுமுறையை மாற்றி மாற்றி தான் எதிர்கொள்ள வேண்டும். கடலை கடக்கும் ஒவ்வொரு கணமும் அனுமானின் மனதில் சீதையின் வேதனையும் ராமனின் நம்பிக்கையும் இருந்தன. அவருடைய நோக்கம் மிக தெளிவாக இருந்தது. கடல் என்பது நம்முடைய சந்தேகங்களின் கூட்டம். நான் இதை செய்ய முடியுமா என்ற கேள்விகளின் ஆழம், ஒவ்வொரு அலையும் ஒரு பயம்.
ஆனால் நம்பிக்கையின் சிறகுகள் இருக்கும் போது நம்முடைய ஒவ்வொரு பயத்தையும் ஒவ்வொரு தயக்கத்தையும் நம்மால் கடக்க முடியும். ஹனுமான் பறக்கும் போது கீழே பார்க்கவில்லை, பின்னோக்கி பார்க்கவில்லை, முன்னோக்கியே பார்த்து கொண்டு பறந்தார். நம் வாழ்வில் கடந்த கால தோல்விகளையோ நிகழ்கால சவால்களின் பயங்களையோ பார்க்காமல் இலக்கை மட்டுமே பார்க்க வேண்டும். மனம் என்பது உலகிலேயே மிகப்பெரிய கடல். அதன் ஆழம் அளவிட முடியாதது. அதன் அலைகள் எண்ணிக்கையற்றவை. ஆனால் அந்த கடலின் அடியில் முத்துக்கள் இருப்பதை போல நமது மனதின் ஆழத்தில் இறைவன் வாசம் செய்கிறார். தன்னை உணர்தல் என்பது அந்த கடலின் ஆழத்திற்கு செல்வது. மேலோட்டமான அலைகளால் அஞ்சாமல் உண்மையான முக்தி என்னும் முத்தை தேடுவதுதான். என்னால் செய்ய முடியும் என்று சொல்வதை விட இறைவன் என்னால் செய்ய வைப்பார் என்ற சரணாகதி நம்பிக்கை மிக சக்தி வாய்ந்தது. நம் வாழ்வில் மனம் தடுமாறும் போது இறைவனின் நாமம் என்பது ஒரு நங்கூரம் போல நம்மை நிலைநிறுத்துகிறது. மனதின் கடலை கடக்க நமக்கு தேவை மூன்று விஷயங்கள்: தெளிவான நோக்கம், அசைக்க முடியாத நம்பிக்கை, இறைவனின் நாமஸ்மரணை. அனுமான் லங்கையை அடைந்த போது அவர் வெறும் கடலை கடந்தவர் மட்டுமல்ல, தன்னுடைய சந்தேகங்களை கடந்தவர். எந்த கடலாக இருந்தாலும் அது வறுமையின் கடலாக இருக்கலாம், நோயின் கடலாக இருக்கலாம், உறவுகளின் கடலாக இருக்கலாம். நம்பிக்கை என்ற சிறகுகள் இருந்தால் நிச்சயம் கடக்க முடியும். ஹனுமான் குதித்த போது அவருக்கு கடலின் எதிர்கரை தெரியவில்லை. ஆனால் ராமனின் வார்த்தை அவருக்கு போதுமானதாக இருந்தது. நமது வாழ்வின் முடிவு தெரியாமல் இருக்கலாம், ஆனால் இறைவனின் வழிகாட்டுதல் இருந்தால் அதுவே நமக்கு வெற்றிக்கு போதுமானது. கடலின் ஆழம் பார்த்து பயப்படுவதை விட இலக்கின் முக்கியத்துவத்தை பார்த்து துணிந்தார் ஹனுமான். நமது பிரச்சனைகளின் பெருமையை பார்ப்பதை விட நமது இலக்கின் பெருமையை பார்க்க வேண்டும். சவால்கள் பெரியதாக இருக்கலாம், ஆனால் நம்முடைய உள்ளார்ந்த சக்தி அதைவிட பல மடங்கு பெரியது என்பதை ஹனுமானின் பயணம் நிரூபிக்கிறது. இந்த கதை நமக்கு நினைவூட்டுவது என்னவென்றால், தடைகள் என்பது நம்மை சோதிக்க வருபவை, நம்மை நிறுத்த வருபவை அல்ல. ஒவ்வொரு தடையும் நம்மை வலிமையாக்குகிறது. ஒவ்வொரு சவாலும் நமது திறமைகளை மெருகேற்றுகிறது. ஹனுமானின் குதிப்பு வெறும் செயல் மட்டுமல்ல, அது ஒரு பிரார்த்தனை, ஒரு தியானம், ஒரு முழுமையான சரணாகதி. இந்த ஆன்மீக உண்மையை உணர்ந்து நாம் ஒவ்வொருவரும் நம் வாழ்வில் உள்ள கடல்களை கடக்க முயல்வோம். ஹனுமானின் நம்பிக்கையுடனும் ராமனின் அருளுடனும் நீங்கள் இப்போது எந்த ஒரு கடலை கடக்க தயாராக உள்ளீர்கள்?
நன்றி நண்பர்களே. இந்த செய்தி உங்கள் பாதையில் ஒளியையும் உங்கள் மனதில் அமைதியையும் தரட்டும். இது உங்கள் உள்ளத்தை தொட்டிருந்தால் தயவு செய்து லைக் பண்ணுங்க, ஷேர் செய்யுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க அன்பான தொடர்பு எனக்கு ஒரு அர்ப்பணம். அடுத்த கதையில் சந்திப்போம். வாழ்க வளமுடன். நன்றி.
Please like, share and subscribe to this video. Thank you. Welcome to my channel TamilBeliefStories. Thank you.